3850 அடி உயரமுள்ள இந்த மலையை இவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் ஏறுறதுக்கான ஒரே காரணம் புராணங்களும் இதிகாசங்களும் ஏன் இன்றைய தலைமுறையும் போற்றக்கூடிய ஈஸ்வர கடவுளை பார்க்கலாம். பாதி மலை ஏறினதுக்கப்புறம் அது ரைட் சைடில் ஒரு குட்டி குகை மாதிரி போகும். அந்த குகைக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா 6 ஸ்டோன்சஸ், அதாவது 6 கல் வச்சு ஸோ விளக்கு தீபம் பொருத்தி வச்சுருப்பாங்க. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு புரியல, பட் இப்போ புரியுது. 7000 years back the period of Kurukshetra war இல்லை, பட் இப்போ புரியுது. அதுலேருந்து 5 ஸ்டோன்ஸ் பாண்டவர்களும் அந்த 6வது ஸ்டோன் திரௌபதியும் அப்படின்னு. நீங்கள் ஏறும்போது நிறைய சுனைகளை பார்க்கலாம். பாண்டவர்கள் தான் இந்த நீரூற்றை உருவாக்கியிருக்காங்க. கந்த புராணத்தை ஞானப்பழத்துக்காக முருகர் கோச்சிட்டு போய் ஒரு மலை மேலே உட்கார்ந்த மலை தான் த ஹில்ஸ் ஆஃப் பழனி. அந்த பழனி இருக்க பாலனுக்கு அன்னையும் தந்தையுமா சிவனும் பார்வதியும் இந்த கொண்டரங்கி மலையிலேருந்து காட்சி கொடுக்கறதா ஸோ புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லுது. இந்த ஹில்ஸ் நீங்கள் ஏறும்போது சீரியஸாக சொல்கிறேன், டப்பா டான்ஸ் ஆடி போகும். அங்கே இருக்க ஸ்டீல் கம்பி இல்லைன்னா அப்படி அந்த மலை மேலே அவ்வளோ கம்பிகள் நடுறதுக்கு தன் வாழ்நாளே பயன்படுத்தியிருக்காரு. ஸோ மக்கள் பாதுகாப்பாக ஏறணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த மனுஷனை சீரியஸாக பாராட்டியே ஆகணும். இந்த மாதிரி ஹில்ஸஸில் மழையை பெய்யும் போது அதுலேருந்து வர தண்ணி எல்லா பக்கமும் சிதறி ஓடும். அப்படி ஓடும்போது பக்தர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி ஏறும்போது யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த இடத்துல ஒரு வாக்கியா மாதிரி ஒரு அமைப்பை வெட்டியிருப்பாங்க. ஸோ இந்த கொண்டரங்கி ஹில்ஸ் நீங்கள் ஏறும்போது நீங்கள் நிறைய அனிமல்ஸை வாட்ச் பண்ணலாம். நிறையா இல்லை, பர்டிகுலராக ஒரே ஒருத்தனை வாட்ச் பண்ணலாம். இந்த 90s கிட்டுக்கெலாம் தெரிஞ்சுன்னு பார்த்தீங்களா, ஓனா. ஸோ கரெக்டாக வண்டி. ஸோ அவனோட இனவழிகளில் வந்த ஒரு ஓனான ஒரு வெரைட்டி ஆஃப் ஓனானா நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பானுங்க, நல்லா கருச்சட்டியில் வந்த காக்கா மாதிரி கண்ணகரேன்னு இருப்பானுங்க. அது மட்டும் இல்லை, உடம்புல ஒரு சில இடங்கள்ல குறிப்பாக தலையிலையும் முதுகுலையும் ஆரஞ்சு கலரில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, மேலே சொனை இருக்குது, தண்ணி வரும், அதில் தண்ணி இருக்கும், நீங்கள் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு. நானும் அவங்க சொன்னதை நம்பி சொனையும் பார்த்தேன், சொனையும் இருந்தது, அதில் தண்ணியும் இருந்தது. சரி ஓகே குடிக்க போகலாம் அப்படின்னு நான் போகும்போது தான் ஒரு தவளை அதுக்குள்ள சொருக்கு போட்டுச்சு. ஏன்னா அது தவளை சொருக்கு போடுதுன்னு உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, ஒரு அரட்டாவோல, அதாவது தவளை குட்டி கூட்டமே உள்ள நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு நம்ம எக்ஸாக்டாக போயிட்டு இருக்க பிளேஸ் தமிழ்நாட்டோட ஹரிஹர் ஃபோர்ட் என்று அழைக்கப்படுகிற கொண்டரங்கி மலை தான். எஸ், இந்த கொண்டரங்கி மலையை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் கேள்விப்படாதவங்களுக்கு அதோட total histories A to Z, நீங்கள் அங்கே போகலாம், என்னெல்லாம் விசிட் பண்ணலாம், அங்கே என்ன இருக்குது, அதோட ஹிஸ்ட்ரிஸ் என்ன, நீங்கள் ஏறுறப்ப என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க, என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத A to Z so இந்த வீடியோ நான் சொல்கிறேன். So welcome back to the vlog. இந்த கொண்டரங்கி மலையோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரத்துக்கு அவுட்டரில் கீரனூர் அப்படின்னு ஒரு வில்லேஜ். உங்களுக்கு டவுட் இருந்தால் கூகுள் மேப்பில் கொண்டரங்கி ஹில்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணாலே அவனே டேரெக்டாக காட்டி விடுமா லொகேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேஸுக்கு போகிறோம்னா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் எக்ஸ்ப்ளோரும் பண்ணணும்னு சொல்லுவேன். அதாவது அந்த இடத்தோட வரலாறு, ஹிஸ்ட்ரிஸ், அதை பற்றி நிறைய பேர், அதாவது இந்த கொண்டரங்கி ஹில்ஸை பற்றி நிறைய பேர் மோஸ்ட்லி ட்ரக்கிங் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்காங்க. பட் அதோட ஹிஸ்ட்ரிஸ் என்ன, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத மோஸ்ட்லி யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை. ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது மட்டும் இல்லை, லைவாகவே நான் காட்டுறேன்.
ஆக்சுவலாக 1165 மீட்டர் இருக்க அந்த மலை, சொல்லப்போனால் 3850 அடி. இந்த மலையை ஏறுறதுக்கே 2.5 மணி நேரம், அதாவது 2 மணி நேரம் ஆவரேஜ் பீப்புள்ஸுக்கு 2 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, நான் அத்லெட்லாம் இல்லை, பட் ஓரளவு ட்ரெக்கிங் பண்ணுவேன். எனக்கே கிட்டத்தட்ட ஏறுறதுக்கு 3 ஹவர்ஸ் ஆச்சு. நீங்கள் நார்மல் பீப்புள் ட்ரெக்கிங்கே நான் பண்ணதில்லை அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட்லி 2 ஹவர்ஸ் ஆகும். நீங்கள் ஏறுறப்ப என்னெல்லாம் பண்ணணும், என்னென்னலாம் கேரி பண்ணி போகணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். 3850 அடி உயரமுள்ள இந்த மலையை இவ்வளோ கஷ்டப்பட்டு மக்கள் ஏறுறதுக்கான ஒரே காரணம் புராணங்களும் இதிகாசங்களும் ஏன் இன்றைய தலைமுறையும் போற்றக்கூடிய ஈஸ்வர கடவுளை பஞ்சபாண்டவர்கள், அதாவது துவாபர யுகத்தில் தங்களோட வனவாசத்தின் போது பஞ்சபாண்டவர்கள் இந்த மலை மேலே தான் வழிபட்டதாங்க. ஸோ புராணம் சொல்லுது. அந்த இன்சிடெண்ட் உண்மைதான் அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த மலை மேலே தானா தோன்றின சுயம்பு லிங்கத்துக்கு மல்லிகார்ஜுனா அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. அந்த மல்லிகார்ஜுனா அந்த வேர்டை கேள்விப்படும் போதே உங்களுக்கு தெரியும், அதை நல்லா நோட்டீஸ் பண்ணாலே உங்களுக்கு புரியும். அதில் இருக்கிற வேர்டு பாண்டவரில் ஒருத்தரான அர்ஜுனா அப்படின்னு அர்ஜுனனை மென்ஷன் பண்ணுது. ஸோ இதுலேருந்து கன்ஃபார்ம் இந்த மலை மேலே பஞ்ச பாண்டவர்கள் ஈஸ்வர கடவுளை பூஜித்திருக்காங்க, வழிபட்டிருக்காங்கன்றது எனக்கு ஸோ ஐடென்டிஃபிகேஷன் ஆகுது. இதை பற்றி நான் யோசிக்கும் போதே மைண்டில் ஒன்று தான் ஓடுது, மகாபாரதம் it's not story, அது உண்மையானத சம்பவன்றதை உறுதிப்படுத்துது. ஆல்ரெடி அதை ப்ரூஃப் பண்ணுற விதமாக பாகவான்புரன்ற ஒரு பிளேஸில் கிடைச்ச வெப்பனோட மெட்டலை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது 7000 வருஷம் பழமையானது அப்படின்னு. 7000 years back, the period of Kurukshetra war. இதுலேருந்து நம்ம நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரே விஷயம், த மகாபாரதா வார் உண்மையில் நடந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் பஞ்ச பாண்டவர்கள் சிவபெருமானா இங்கே தான் வழிபட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணமாக இந்த மலையில் நீங்கள் போகும்போது, நீங்கள் ஏறும்போது நிறைய சுனைகளை பார்க்கலாம், அதாவது நீரூற்று சுனைகள். ஸோ இது செயற்கையாக உருவாக்கப்பட்டது மாதிரி தான் இருக்கும். ஸோ வரலாறு படி, இதோட புராணங்கள் படி படித்தா எனக்கு தெரிஞ்சு பாண்டவர்களில் இந்த நீர் குடிக்கிற அளவுக்கு சுனையை உருவாக்கக்கூடிய பலம் பீமசேனன்ட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ சொல்ல முடியாது. ஸோ நம்ம கூட என்ன வேணால் இருக்கலாம். ஏன் பீமனே ஒரே குத்துல ஸோ பொழந்து இந்த சுனையை கூட உருவாக்கியிருக்கலாம், எது வேணால் நடந்திருக்கலாம். பட் பாண்டவர்கள் தான் இந்த நீரூற்றை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ சொன்னது மட்டும் இல்லை, விக்கிபீடியாவும் இதை தான் சொல்லுது. யார் என்ன வேணால் சொல்லலாம், விக்கிபீடியாவும் என்ன வேணால் சொல்லலாம். பட் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதா நம்ம மக்கள்கிட்ட சேர முடியுமோ? நான் போய் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் ஒரே விஷயம், அங்கே நீரூற்று சுனைகள் கண்டிப்பாக இருந்தது. மேலே 3-4 சுனைகள் கிட்டே இருந்தது. பட் எதுவுமே தண்ணி குடிக்கிறதுக்கு, நீர் அருந்துறதுக்கு ஏதுவாக இல்லை. நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வியூவர்ஸ், ஸோ நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், இப்போயே சொல்கிறேன். இந்த நீங்கள் ஹில்ஸ் ஏற போகிறதா இருந்தீங்கன்னா முதல் அட்வைஸு வாட்டர் பாட்டில் கேரி பண்ணிட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஒரு 2 லிட்டருக்காவது, ஒருத்தருக்கு 2 லிட்டராவது தேவைப்படும். ஏறுறதுக்கு 1 லிட்டரு, இறங்குறதுக்கு 1 லிட்டரு. எத்தனை பேர் போகிறீங்களோ அவ்வளோ வாட்டர் பாட்டில் கேரி பண்ணிட்டு போங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க, மேலே சொனை இருக்குது, தண்ணி வரும், அதில் தண்ணி இருக்கும், நீங்கள் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு. நானும் அவங்க சொன்னதை நம்பி சொனையும் பார்த்தேன், சொனையும் இருந்தது, அதில் தண்ணியும் இருந்தது. சரி ஓகே குடிக்க போகலாம் அப்படின்னு நான் போகும்போது தான் ஒரு தவளை அதுக்குள்ளே சொருக்கு போட்டுச்சு. ஏன்னா அது தவளை சொருக்கு போடுதுன்னு உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, ஒரு அரட்டாவோல, அதாவது தவளை குட்டி கூட்டமே உள்ளே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. அதை பார்க்கும்போது எனக்கு குடிக்கிற ஆசையாக போயிடுச்சு. ஸோ வியூவர்ஸ், அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து வாட்டர் பாட்டில் கேரி பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லாட்டி ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். நான் பட்ட துன்பத்தை இவ்வகையாகவும் படக்கூடாது அப்படின்றக்காக சொல்கிறேன். தயவு செய்து இந்த ஹில்ஸ் ஏற போதா இருந்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் மஸ்ட்டு. அப்படி இல்லாட்டி டப்பா டான்ஸ் ஆடி போகும். அப்புறம் இந்த மலையோட ஹிஸ்ட்ரி துவாபர யுகத்தில் பாண்டவாஸ்க்கு மட்டும் கனெக்டடாக இல்லை, இன்னொரு முன்னொரு காலத்தில், அதாவது நான் கேள்விப்பட்ட விஷயம், விக்கிபீடியா சொன்ன விஷயம், அது உண்மையான கூட எனக்கு தெரியல, பட் நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது முன்னொரு காலத்தில் ரெண்டு துறவிகள், அதாவது காகபஜேந்திரன் அப்புறம் கணபதின்ற ரெண்டு துறவிகள் இருந்திருக்காங்க. ஸோ முன்வினை காரணமாக, கர்மாஸ் காரணமாக இந்த ஜென்மத்தில் காகமாக வந்து ஸோ சிவபெருமான வழிபடுறதா சொல்லப்படுறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் மலை ஏறும்போது எந்த காக்காவையும் பார்க்கல. ஸோ இன்னொரு கட்டத்தை, இன்னொரு விஷயம், இன்னொரு மெத்தடில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ புயல் வடிவில், அதாவது 2 நிமிஷம் புயல் வடிவில் அந்த பக்கம் அடிக்கடி புயல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் போகும்போது எதுவுமே பார்க்கல. நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ், அதாவது காக்காவோ இல்லை இது குட்டி புயலோ ஏதாவது நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அது புராணங்கள் படி 2 துறவிகள், அதாவது காகபஜேந்திரன் கணபதி, அந்த 2 பேராக தான் இருக்கணும்னு சொல்லப்படுறாங்க. பட் அது உண்மையா இல்லையா எனக்கு தெரியல. இது இன்னும் இதோட முடியல. ஸோ இந்த மலையை நீங்கள் கொண்டரங்கி மலையை டாப் ஹில்ஸில் நீங்கள் ஏறி பார்த்ததுக்கப்புறம் டோட்டல் திண்டுக்கல் சிட்டியும் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பழனியும் டேரெக்டாக பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. கந்த புராணத்தை ஞானப்பழத்துக்காக முருகர் கோச்சிட்டு போய் ஒரு மலை மேலே உட்கார்ந்த மலை தான் த ஹில்ஸ் ஆஃப் பழனி. அந்த பழனி இருக்க பாலனுக்கு அன்னையும் தந்தையுமா சிவனும் பார்வதியும் இந்த கொண்டரங்கி மலையிலேருந்து காட்சி கொடுக்கறதா ஸோ புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லுது. இதுதான் இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் kondarangi ஹில்ஸ். இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான். அங்கே பார்த்த விஷயங்களும் அதுதான். ஏன் நான் டாப்பில் நின்று பார்க்கும்போது டோட்டல் திண்டுக்கல் சிட்டிஸும் தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல் ஹில்ஸே தெரிஞ்சுது. அப்படின்றப்போ பழனி மலை தெரியாதா? ஸோ வரலாறு என்ன வேணால் இருக்கலாம், பட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியதும் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியதும் நம்மளோட வேலை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்க வருமா, இந்த ஹில்ஸ் நீங்கள் ஏறும்போது சீரியஸாக சொல்கிறேன், டப்பா டான்ஸ் ஆடி போகும். அங்கே இருக்க ஸ்டீல் கம்பி இல்லைன்னா அப்படி அந்த மலை மேலே அவ்வளோ கம்பிகள் நடுறதுக்கு தன் வாழ்நாளே பயன்படுத்தியிருக்காரு. ஸோ மக்கள் பாதுகாப்பாக ஏறணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த மனுஷனை சீரியஸாக பாராட்டியே ஆகணும். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸில் யாராவது இந்த மலை ஏற போகிறதா இருந்தீங்கன்னா தயவுசெய்து என்னோட ஒன் ஆஃப் the request, நீங்கள் மலையை ஏறி கடவுளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கம்பி நட்ட தாத்தாவுக்கு தயவு செய்து ஒரு நன்றியை சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அவர் இல்லாட்டி சேஃப் அண்ட் செக்யூராக ஏறவே முடியாது. இந்த கொண்டரங்கி ஹில்ஸை நீங்கள் ஏறும்போது நீங்கள் நிறைய அனிமல்ஸை வாட்ச் பண்ணலாம். நிறையா இல்லை, பர்டிகுலராக ஒரே ஒருத்தனை வாட்ச் பண்ணலாம். இந்த 90s கிட்டுக்கெலாம் தெரிஞ்சுன்னு பார்த்தீங்களா, ஓனா. ஸோ கரெக்டாக வண்டி. ஸோ அவனோட இனவழிகளில் வந்த ஒரு ஓனான, ஒரு வெரைட்டி ஆஃப் ஓனானா நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதாவது ஓனான்களே எவ்வளோ டைப்ஸ் ஆஃப் ஓனான்கள் இருக்கலாம். அதில் ஒரு வெரைட்டி ஆஃப் ஓனான் தான் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அவனுங்க பார்க்கறதுக்கு எப்படி இருப்பானுங்க, நல்லா கருச்சட்டியில் வந்த காக்கா மாதிரி கண்ணகரேன்னு இருப்பானுங்க. அது மட்டும் இல்லை, உடம்புல ஒரு சில இடங்கள்ல குறிப்பாக தலையிலையும் முதுகுலையும் ஆரஞ்சு கலரில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இவனுங்களை மோஸ்ட் ஆஃப் the peoples, அதாவது பர்டிகுலராக இந்த மாதிரி ஹில்ஸ் இடத்துங்கள்ல தான் இவனுங்க வசிக்கிறானுங்க. சுற்று வட்டாரத்தில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி ஓணங்களை நீங்கள் பார்க்க முடியாது. நான் பார்த்தது இல்லை. நீங்கள் அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கொண்டரங்கி மலையை நீங்கள் ஏறும்போது தயவு செய்து இந்த ஒரு பிளேஸை மட்டும் நீங்கள் பார்க்க மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்கள் பாதி மலை ஏறினதுக்கப்புறம் அது ரைட் சைடில் ஒரு குட்டி குகை மாதிரி போகும். அந்த குகைக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா 6 ஸ்டோன்சஸ், அதாவது 6 கல் வச்சு ஸோ விளக்கு தீபம் பொருத்தி வச்சுருப்பாங்க. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு புரியல, பட் இப்போ புரியுது. அதுலேருந்து 5 ஸ்டோன்ஸ் பாண்டவர்களும் அந்த 6வது ஸ்டோன் திரௌபதியும் அப்படின்னு. இதுலேருந்து ஒரு விஷயம் உறுதியாகுது, பாண்டவர்கள் ஈஸ்வர கடவுளை இங்கே தான் வழிபட்டிருக்காங்க அப்படின்றது ஒன்ஸ் அகைன் ப்ரூவ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மலை ஏறும்போது இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் பாதி மலை ஏறினதுக்கப்புறம் ரைட் சைட்லேயே இருக்கும், நீங்கள் ஏறும்போது பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் மேலே போகும்போது ஒரு கோயில் பார்க்கலாம். அந்த கோயிலில் இருக்க கடவுளுக்கு தான் மல்லிகார்ஜுனா அப்படின்ற பேர் வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே, அதாவது கொண்டரங்கி மலையில் இதுக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு குகையை பார்க்கலாம். நீங்கள் சொல்லப்போனால் அதை குகைன்னே சொல்ல முடியாது, குகை மாதிரி இருக்க ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். பட் அந்த இடத்துல சுத்தமாக கலீஜாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக குப்பையாக பிளாஸ்டிக் பேப்பர் அது இதுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. பட் அங்கேருந்து அதுக்கு பக்கத்தில் அதோட என்ட்ரன்ஸில் நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கும். ஒரு பாதை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி செதுக்கி வச்சுருப்பாங்க பாதை மாதிரி. அதில் என்னோடய காலை வச்சு பார்க்கும்போது கரெக்டாக மேட்ச் ஆச்சு. என்னோடய கால் சைஸ் வந்து 9ஆம் நம்பர். ஸோ அந்த நம்பருக்கு கரெக்டாக மேட்ச் ஆச்சு. பட் என்ன பர்பஸ்க்காக அதை அங்கே செதுக்கி வச்சுருக்காங்கன்னு தெரில. பட் எந்த டைமில் செதுக்கி, ரொம்ப ஓல்டு, பாண்டவர் காலத்தில் செதுக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. பட் இப்போ ரீசெண்டாக தான் செதுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் என்ன பர்பஸ்க்காக எதுக்கு செதுக்குனாங்க அப்படின்னு தெரில. இந்த வீடியோ பார்க்குறவங்கள யாராவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்லை, அந்த கொண்டரங்கி மலையில் இந்த பாதத்துக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நோட்டீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஹில்ஸஸில் மழையை பெய்யும்போது அதுலேருந்து வர தண்ணி எல்லா பக்கமும் சிதறி ஓடும். அப்படி ஓடும்போது பக்தர்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி ஏறும்போது யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இந்த இடத்துல ஒரு வாக்கியா மாதிரி ஒரு அமைப்பை வெட்டியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வாக்கியா மாதிரி இருக்க அமைப்பை எப்போ யார் வெட்டினாங்கன்னு தெரியல. பட் அந்த நல்ல உள்ளத்துக்கு கண்டிப்பாக பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். அங்கேருந்து இன்னும் நீங்கள் கொஞ்சம் மேலே போகும்போது ரெண்டு வழிகள் பிரியும். நீங்கள் லெஃப்ட் சைடு போகிறதா ரைட் சைடு போகிறதான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஷனில் நீங்கள் ரொம்ப தாகமாக இருந்து அப்படின்னா லெஃப்ட் சைடில் போங்க. ஸோ லெஃப்ட் சைடில் நீங்கள் போகும்போது ஒரு குட்டி சொனை இருக்கும். அந்த சொனைக்குள்ளே நீங்கள் தயவு செய்து ஸோ பார்க்குறதும் ஒன்று பாட்டிக்கங்க, உள்ளே போய் குடிக்கணும்னு பார்க்காதீங்க. ஏன்னா ஃபுல்லாக அவ்வளோ கன்றாவியாக இருக்கும். அது கண்டிப்பாக உள்ள தவக்கலை குட்டியால் நீச்சல் அடிக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஹைஜீனிக்காகவே இருக்காது, குடிக்கிற கண்டிஷன்லேயும் இருக்காது. ஸோ அங்கேருந்து நீங்கள் ரைட் சைடில் போனீங்க அப்படின்னா மலையில உச்சிக்கு போகிறதுக்காக ஸோ ஒரு பாறை மாதிரி இருக்கும். அந்த பாறையில் கம்பி கட்டி ஒரு செயின் மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. அதை பார்க்கும்போது கழட்டிட்டு போய் எடைக்கு போடலாம் தான் தோணுச்சு. பட்டு பக்தர்கள் ஏறி போடணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பொழைச்சி போட்டு அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இதை பண்ணவங்களுக்கும் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஸோ இங்கேருந்து ட்ரக்கிங் கிட்டத்தட்ட முடிஞ்சுது. ஸோ எப்படா வரும் எப்படா வரும்ன்ற டவுட்டு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த செயின் கரப்பை பார்த்தோன்னே மனசு தளர விட்டுறாதீங்க. இங்கேருந்து ஒரு 100 மீட்டருக்கு தூரத்தில் தான் ஈஸ்வர கடவுளை பார்க்கலாம். அவரை மட்டும் இல்லை, டோட்டல் திண்டுக்கல் சிட்டிவையும் பார்க்கலாம். அவ்வளோ உயரத்தில், அவ்வளோ பீக்கில், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒன் டைமாவது லைஃப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கொண்டரங்கி மலை ஏற போகிறதா இருந்தால் என்னோடய ஒரே அட்வைஸ், நீங்கள் ரெகுலராக ட்ரெக்கிங் போகிறவங்களா இருந்தால் அவங்கள நான் லிஸ்ட்டில் விட்டுறேன், அவங்கள எதுவுமே சொல்ல. பட் நான் ஆடிக்கு ஒருத்தரும் அம்மாசிக்கு ஒருத்தர் தான் ட்ரெக்கிங்கே போவேன், ஹில்ஸ் ஏறுவேன் அப்படின்றவங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், நீங்கள் பார்த்து பொறுமையாக போங்க, அவசரப்பட்டு ஏறாதீங்க. எக்ஸ்ட்ரா 2 வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லிக்கிற விஷயம் இது. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், அதாவது வீடியோ கிட்டத்தட்ட முடிய போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, வீடியோட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இன்னொரு விஷயம், அதாவது நீங்கள் அந்த ஹில்ஸை ஏறும்போது A to Z நான் என்னென்னலாம் பார்த்தேன், என்னென்னலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் அப்படின்றத ஸோ இன்னொரு வீடியோவாக, அதாவது 2 எபிசோட்ஸாக மேக் பண்ணி சேனலாக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஃபார் வாய்ஸ் ஓவர், இந்த கொண்டரங்கி ஹில்ஸை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம் தான் இந்த இன்ட்ரோ வீடியோவை ஸோ அப்லோட் பண்ணேன். அதாவது பேசிக்காக தெரியல, மோஸ்ட்லி நான் யூடியூப்பில் நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் கொண்டரங்கி ஹில்ஸை பற்றி நிறைய பேர் போட்டிருக்காங்க. பட் அவ்வளோ டீட்டெயிலாக அதை பற்றி அதோட ஹிஸ்ட்ரிஸ் என்ன, அங்கே என்ன இருக்குது அப்படின்ற டீட்டெயிலாக யாருமே மென்ஷன் பண்ணல. ஸோ அதுக்காக ஒரு வீடியோ போடுவோமே தான் நான் போட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது A to Z அங்கே என்னெல்லாம் பார்த்தேன், என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், A to Z so எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் லைவாக வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி யூடியூப்பில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணா போய் பார்த்துக்குங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ட்ரிப்பில், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில், நெக்ஸ்ட் ஒரு பிளாகில் பார்க்கலாம். அடுத்து எங்கே போகலாம் அப்படின்றத உங்களோட சஜஷனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So tata bye see you, சாரிப்பா, love you so much. And இந்த வீடியோஸ்லேருந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்டஸ் இருந்து அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். சரி ஓகே, டாட்டா பாய்.